தமிழ்நாடு தமிழருக்கே என்ற பெரியாரின் கூட்டை தமிழ்நாட்டில் விதைக்க வேண்டும் என்று கருதியவர் வீரப்பனார். ஆக தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தனிநாடு என்கிற கோரிக்கையை முன்வைத்து வீரப்பனார் அவர்கள் தனது இறுதி கால பயணத்தில் தீவிரமாக சுமை பின்னாடி மூட்டை தொங்கும், 4.5 கிலோ துப்பாக்கி இருக்கும், தன்னுடைமைகள் 1 கிலோ 2 கிலோ இருக்கும். ஆக 20 கிலோவை சுமந்து கொண்டு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் உயரமான பகுதிகளில் நடக்க வேண்டும். பிப்ரவரி 15, 2011 மகத்தான தலைவர் முத்துக்குமார் புதுக்கோட்டை வீதியில் வெட்டி கொல்லப்பட்டார். இந்த மரணத்தில் சீமான் மீது வலுத்த சந்தேகம் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் காவல்துறையில் இருக்கிற ஒரு சில கருப்பு ஆடுகளின் மூலமாகத்தான் அரசிற்கும் கெட்ட பெயர் வருகிறது. தேசிய தலைவர் பிரபாகரனும் தமிழ் தேசியத்தினுடைய தளபதியாக இருந்த வீரப்பனாரும் இறந்ததற்கு பிறகுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலுடைய அமைப்பு மாறிப்போனது. வீரப்பனார் உயிரோடு இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? சீமான் என்கிற ஒரு தற்குறி தமிழ்நாட்டில் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ஈ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்முடன் தமிழ் தேச கருத்துக்களை ஆணித்தரமாக கூறி வரும் வீரப்பனுடைய தோழராக பல பல ஆண்டுகளாக காட்டில் இருந்தவருமான முகிலன் நம்மளோடு இருக்கிறார். வணக்கம் முகிலன் சார்.
வணக்கம்.
தனித்தமிழ்நாடு விஷயத்தில் வீரப்பனுக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. அதற்கான முயற்சி, அதாவது முயற்சி அது அந்த அடிப்படையில் தான் அவர் இலங்கை போகணும்னு ஆசைப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதானா? அது
இல்லை, அதாவது 1996களில் பொது மன்னிப்பு கிடைக்காத போது ஈழத்திற்கு போக வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. குறிப்பாக நீங்கள் குறிப்பிடுவதைப் போல அன்னார் வீரப்பனார் அவர்கள் விடுதலை புலிகள் ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தி சிங்களவனன் காயம் அல்லது இறப்பு என்ற செய்தி பிபிசி அல்லது வெரிதாசு அல்லது எரிமலை போன்ற இதழ்கள் செய்திகள் வந்திருந்தால் அன்றைக்கு அவர் சந்தோஷப்படுவார். அதேபோல் தமிழ்நாட்டிலும் ஒரு படையை உருவாக்க வேண்டும், அது தீவிரமான களப்பணியாற்ற வேண்டும், தமிழ்நாடு தமிழருக்கே என்ற பெரியாரின் கூட்டை தமிழ்நாட்டில் விதைக்க வேண்டும் என்று கருதியவர் வீரப்பனார். அதற்காகத்தான் விடுதலை புலிகளிடமிருந்து பயிற்சி பெற்றவர்கள் விடுதலை புலிகளாக வாழ்ந்த தமிழ் தேசிய மீட்சி படையை அவர் காடுகளுக்குள் அழைத்தார்.
ஆயுதத்தை ஆயுதத்தால் தான் வீழ்த்த முடியும் என்று உறுதியாக நம்பினார்.
இந்த கொடியை ஏற்றி இந்த விஷயங்கள் அதெல்லாம் உண்மை நடந்தது.
தமிழர்களுடைய தேசிய கொடியாக தமிழ்நாட்டிற்கு வரைந்து தந்த எமது மகத்தான தலைவர் தமிழரசன் கொடியான ஒரு காளை மாடை ஒரு மாவீரன் அடக்குவது போன்ற ஒரு கொடியை சந்தனக்காடுகளில் ஏற்றினார்கள்.
இந்த படம்லாம் வந்தது, அதெல்லாம் உண்மை நடந்த சம்பவம், அது உண்மைதான்.
அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஆக தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தனிநாடு என்கிற கோரிக்கையை முன்வைத்து வீரப்பனார் அவர்கள் தனது இறுதி கால பயணத்தில் தீவிரமாக காடுகளுக்குள் இருந்தே ஒரு தேசத்தை அடைய வேண்டும் என்று கனவு கண்டார். ஆனால் தமிழ் தேசிய மீட்சிப் படையினுடைய முக்கிய தலைவர்களாக இருந்த முத்துக்குமார், மணிகண்டன், சத்தியமூர்த்தி போன்றவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாடு விடுதலைப்படை காட்டிற்குள் தஞ்சம் புகுந்தது. மாறன் தலைமையில் அவர்கள் ஆயுத பயிற்சியை அவ்வளவாக எடுக்காவிட்டாலும் கொள்கை பற்றிய பயிற்சிகளை கோடிமுறை கையாண்டவர்கள். எமது மகத்தான தலைவர் தமிழரசனுடைய வழித்தோன்றல்களாக வந்தவர். அந்த படை வீரப்பனாருடன் இணைந்து தமிழ்நாடு தனிநாடு கோரிக்கையை தீவிரப்படுத்தியது. ஆனால் எங்கே தோல்வியுற்றது? தமிழ்நாடு விடுதலை படையும் சரி, தமிழ் தேசிய மீட்சி படையும் சரி.
தொடர்ந்து வீரப்பனோட உங்களால் இருக்க முடியல. காரணம் என்னென்னா, அந்த பயணம்ங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப இலகுவான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் பயணம்ங்கிறதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால தான் தமிழ் தேச மீட்சி படையாக இருக்கட்டும், தமிழ்நாடு விடுதலை படை, மாறன் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் வெளியே வந்ததுக்கு காரணமே அதுதானே. இந்த கட்டுப்பாடு
இல்லை, அது என்னன்னா, பொறுப்புமிக்க தலைவர்களாக இருந்த முத்துக்குமாரும் மாறனும் சரியான கட்டமைப்பை உருவாக்க நினைத்தாலும் கூட கீழே பணி செய்யக்கூடியவர்கள். இப்போ அங்கே இருந்த தமிழ்நாடு விடுதலை படையை சேர்ந்தவர் ஒருவர் பார்த்தா காவல்துறையில் பணி செய்யணும்னு ஆசையாக இருந்தவர் காட்டுக்கு வந்துட்டார். ஒருத்தர் இயற்கை விவசாயத்தால் புரட்சி செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர் காட்டுக்கு வந்துட்டார். ஆயுதம் தரித்த போர் தான் இனிமேல் நமக்கு விடுதலை நோக்கி பயணிக்கும் என்று வந்தவர்கள் முழுதாக நம்பியிருந்தால் களம் வென்றிருக்கும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு இளைஞர்களை குடிகார இளைஞர்களாக மாற்றி வைத்தது இந்த அரசுகளுடைய கடமை. அவர்களுக்கு அந்த சிந்தனையே இல்லை. ஓரிருவர் காடுகளுக்குள் வந்தாலும் நிற்க முடியவில்லை. காரணம், அவர்கள் கிராமப்புறங்களில் வாழ்ந்தாலும் நகர்ப்புறங்களில் வாழ்ந்தாலும் நீண்ட தூரம் பயணித்தவர்கள் அல்ல, மலைக்காடுகளில் பயிற்சி எடுத்தவர்கள் அல்ல. ஆகையால் காடுகளில் பயணிப்பது என்பது சாதாரண விடயம் அல்ல.
கிடையாது.
நீங்கள் குறிப்பிட்டதைப் போல 30 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு கடந்து செல்ல வேண்டும் என்றால் சாதாரண மனிதராக கடந்து போயிடலாம். ஆனால் சுமைகளோடு கடக்க வேண்டும். 14 கிலோ சுமை பின்னாடி மூட்டை தொங்கும், 4.5 கிலோ துப்பாக்கி இருக்கும், தன்னுடைமைகள் 1 கிலோ 2 கிலோ இருக்கும். ஆக 20 கிலோவை சுமந்து கொண்டு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் உயரமான பகுதிகளில் நடக்க வேண்டும். பள்ளத்தாக்கு பகுதியில் அதே 7-8 கிலோமீட்டர் இறங்க வேண்டும்.
சமதளக்காடு என்றால் பிரச்சனையே இல்லை. ஆனால் அங்கே சமதளங்கள் மிக மிக குறைவு. அப்போ இவ்வளவு சிரமங்களையும் ஒவ்வொரு போர் மறவர்களும் அங்கே பின்பற்ற வேண்டும். அவர்களுக்கு உரிய இன்னொன்று, என்னதான் சாப்பிட்டாலும் கூட சோறு கிடைக்கும், மாமிசம் கிடைக்கும், வேறு என்ன கிடைக்கும் காடுகளுக்கு? இல்லை, ஊட்டச்சத்திற்கு அளவு ஒரு உணவும் இல்லை. அப்போ சோறையும் மாமிசங்களையும் சாப்பிட்டு கொண்டு தான் அந்த காடுகளில் வாழ வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. அதையும் அவர்கள் கடந்து தான் வர வேண்டும். ஆக தியாக மனப்பான்மையோடு போராளிகள் உள்ளே சென்றாலும் கால சூழல் அவர்களை காடுகளுக்குள் பயணிக்க முடியாமல் தவிர்த்தது. வீரப்பனார் என்கிற ஆளுமை, அவருக்கு கீழே இருக்கிற சேத்துக்குளியார், இவர்கள் இரண்டு பேரும் முடிவெடுக்கிற தன்மையை இவர்களும் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒரு ஆளுமை, ஒரு போராட்டத்தன்மையினுடைய ஆளுமை தேவைப்பட்டது அங்கே காடுகளில். முத்துக்குமார் என்கிற ஒரு ஆளுமை காடுகளுக்குள் தொடர்ந்து நீடித்திருந்தால் நிலைமையே இன்று வேறு.
முத்துக்குமார்னு சொன்னதுனால சொல்கிறேன், இந்த தொடர்ச்சியாக முத்துக்குமார் கொலைக்கு காரணமே கூட இந்த வீரப்பன் விஷயத்தையோட சார்ந்த பண விஷயந்தான் அப்படிங்கிறது வந்து இடையில அந்த முத்துக்குமார் மர்டர் கொலை தொடர்பான விசாரணை கூட அது ஒரு பணம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி விஷயம்.
இல்லை, அதாவது ரெண்டு விதமான சந்தேகங்கள் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய தென்மண்டல தளபதியாக முத்துக்குமார் இருந்தார். வடக்கு மண்டலத்திற்கு சீமானே இருந்தார். அன்றைய காலகட்டங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். 2011களில் நான் சொல்லுகிறேன். அப்பொழுது ஆதரித்து பேச வேண்டும், இலை மலர்ந்தால் ஈழ மலரும் என்கிற சொல்லாடலை சீமான் தமிழ்நாட்டிலே சொல்ல ஆரம்பித்தார்.
சீமான் சொல்ல ஆரம்பிச்சிட்டார்
அப்பொழுது சசிகலாவுடைய கணவர், எங்களையெல்லாம் வளர்த்து ஆளாக்கிய பெருமகனார் பேராசிரியர் நடராஜன் அவர்கள் 20 கோடி ரூபாய் பணத்தை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று கருதி அதை ஏற்பாடு செய்து கொண்டிருந்த நேரத்தில் ஆனால் முத்துக்குமாருக்கும் சீமானுக்கும் ஒரு உடன்பாடு ஏற்பட்டது.
நடராஜன்
தென்மண்டலத்திற்கு 8 கோடியும் வடமண்டலத்திற்கு 12 கோடியும் ஒதுக்கப்பட்டது. பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் தான் பிப்ரவரி 11, 2011, பிப்ரவரி 15, 2011 மகத்தான தலைவர் முத்துக்குமார் புதுக்கோட்டை வீதியில் வெட்டி கொல்லப்பட்டார். இந்த மரணத்தில் சீமான் மீது வலுத்த சந்தேகம் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சியின் அல்லது வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்த காடுவெட்டி குரு அவர்களுடைய மருமகனாக இருந்த ஒரு நபர் அண்ணா நகரிலே அவர் இருக்கிறார். அவர் ஒரு மருத்துவச்சியை காதலிக்கிறார். அந்த மருத்துவச்சி ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். பாஸ்கரன் என்பது அவருடைய பெயர். அவர் தந்தை எப்படியாவது அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணாமல் வேறொரு பெண்ணை நாம் பார்த்து பாஸ்கரனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அண்ணன் காடுவெட்டி குருவின் மூலமாக சொல்லப்பட்டது. காடுவெட்டி குரு அவர்கள் அண்ணன் முத்துக்குமார் இடத்திலே பாஸ்கரை எப்படியாவது ஒழுங்கிற்கு கொண்டு வாருங்கள், அந்த பெண்ணை எப்படியாவது மிரட்டி அனுப்பிடுங்கன்னு சொன்ன காலகட்டம்.
அது தொடர்ச்சியாக இருந்திருக்கலாம்.
அப்பொழுதுதான் அந்த மருத்துவராக இருந்த அந்த பெண்தான் கொலையாளிகளுக்கு பணம் கொடுத்ததாகவும் பிறகு பேசப்பட்டது. முத்துக்குமார் உயிரோடு இருந்திருந்தால் நாம் பாஸ்கரனை திருமணமே செய்ய முடியாது என்று கருதியதும் ஒரு காரணம் என்று பின்பு பேசப்பட்டது. ஆக இந்த மாதிரி சூழல்களின் காரணமாகத்தான் வெற்று காரணங்களுக்காக முத்துக்குமார் ஒரு மாபெரும் தலைவனை வெட்டி கொன்றார்கள். இது இன்னும் நாங்கள் அதை பற்றி விசாரித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் புதுக்கோட்டை கீழமை நீதிமன்றம் குற்றவாளிகள் இவர்கள் இல்லை என்று வெட்டியவர்களே இல்லை என்று தீர்ப்பு சொல்லியிருக்கிறது.
ஓ,
அப்போ ஆனால் முத்துக்குமாரை வெட்டியவர்கள் யார் என்று ஏன் நீதிமன்றம் இதுவரை கேட்கவில்லை?
சிபிசிஐடி விசாரணை நினைக்கிறேன்.
சிபிசிஐடி இல்லை, சாதாரண போலீஸ் தான் விசாரிச்சாங்க.
ஓ ஓ
ஏன் அதை விசாரிக்கல? சரி, குற்றவாளிகள் என்று கருதப்பட்டவர்கள் இன்றைக்கு வெளியிலே இருக்கிறார்கள். அப்போ கொலை செய்தவர்கள் யார்? இந்த கேள்வி இருக்கிறதா இல்லையா?
கரெக்ட்.
ஏன் நீதிமன்றம் அதை கண்டுபிடிக்க காவல்துறைக்கு உத்தரவிடவில்லை? என்னவென்றால், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், காவல்துறை மேசையில்தான் குற்றவாளிகளை உருவாக்குகிறது. காவல்துறை மேசையில்தான் குற்றவாளிகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களையும் உருவாக்குகிறது.
ஓ,
ஆகையால் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் காவல்துறையில் இருக்கிற ஒரு சில கருப்பு ஆடுகளின் மூலமாகத்தான் அரசிற்கும் கெட்ட பெயர் வருகிறது. பார்த்தோம் அண்மையிலே எத்தனையோ விஷயங்கள். நீதியரசர் ஒருவர் டெல்லியிலே ஏழைகள் வீட்டில் சோறுக்கு அடுப்பு எரியவில்லை, ஆனால் நீதிபதி வீட்டில் பணமே எரிந்து கொண்டிருக்கிறது.
பணம்
இது எவ்வாறான சூழலை உருவாக்குகிறது? நீதியரசர்கள் குறிப்பாக டெல்லியிலே இன்றைக்கு தீப்பற்றி எரிந்த பணத்திற்கு யார் பொறுப்பு? ஏன் அவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க? வேற ஊருக்கு மாற்றம் செய்திருக்கிறார்கள்.
மாத்திருக்கு.
மாற்றம் செய்தால் எப்படி கையூட்டு வாங்காமல் அவர் வேலை செய்வார்? தூக்கி பணியிடை நீக்கம் இல்லை, பணி நீக்கம் செய்ய வேண்டும். நீதிமான்களே இப்படி செயல்பட்டால் நீதி எங்கே கிடைக்கும்?
கண்டிப்பா
ஆகையால் சட்டம் வலுவாக இருக்கிறது, சட்டத்தை பின்பற்றக்கூடியவர்கள் வலுவாக இல்லை என்கிற குற்றச்சாட்டு தான்.
இறுதியாக ஒரு கேள்வி, ஒருவேளை veerappan உயிரோடு இருந்திருந்தால் சீமான் போன்றவர்கள் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து உண்மையா? வாய்ப்பு இருக்கா அந்த மாதிரி?
சீமான் மட்டுமல்ல, இன்றைக்கி இருக்கிற பெருந்தலைவர்கள் யாரேனும் இவ்வளவு பேச மாட்டாங்க.
பேசிருக்க
தமிழ்நாட்டிற்கென்று ஒரு தலைவன் இல்லை. பொதுவாக தமிழ் தேசிய இனத்திற்கு ஒரு தலைவன் இல்லை. தேசிய தலைவர் பிரபாகரனும் தமிழ் தேசியத்தினுடைய தளபதியாக இருந்த வீரப்பனாரும் இறந்ததற்கு பிறகுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலுடைய அமைப்பு மாறிப்போனது. கர்நாடகா இன்றைக்கு மேகதாதுவை கட்டுவோம் என்று கூக்குரல் இடுவார்களா? முல்லை பெரியாறு பிரச்சனைக்காக நாம் தினந்தோறும் மோதுகிறோமே, கேரளா கையில் எடுக்குமா? இன்றைக்கு வட மாநிலத்தினுடைய பெருமுதலாளிகள் தமிழ்நாட்டை ஆக்கிரமித்திருக்கிறார்களே, எப்படி வந்தார்கள்? காடுகளில் விளைந்திருந்த சந்தன மரங்களை ஏழைகள் வெட்டி உணவெடுத்தார்கள். மரங்கள் முளைத்து கிடக்கிறது. ஆனால் இன்றைக்கு பெரும் பண்ணை முதலாளிகள் மலைகளை வெட்டுகிறார்களே, அந்த மலைகள் எப்பொழுது முளைக்கும்? இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கிறது? பெரும் பண்ணை நிலக்க சுவான்தாரர்கள் இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் மலைவாழ் மக்களுடைய இடங்களையே ஆட்டையை போட்டு அபகரித்து கொண்டு சொகுசு பங்களாக்களை கட்டுகிறார்கள். இதை தடுப்பதற்கு யார்? வீரப்பனார் உயிரோடு இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? ஒன்று, நீங்கள் கேட்டதைப் போல சீமான் என்கிற ஒரு தற்குறி தமிழ்நாட்டில் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்படியே உருவாகியிருந்தால் தூக்கிட்டு வாங்கப்பா. தேசிய தலைவரை போல பார்த்து விட்டு புகைப்படம் எடுத்து விட்டு கடந்து போறவர் அல்ல வீரப்பனார். காட்டுக்குள் சமாதி எழுப்பியிருப்பார். இன்றைய சூழலில் வீரப்பனார் உயிரோடு இருந்திருந்தால் சீமானுக்கு நினைவஞ்சலி சுவரொட்டிகள் தமிழ்நாட்டு வீதிகளில் ஒரு சில இடங்களில் ஒட்டியிருப்பார்கள். இதுதான் நடந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஆகையால் சீமான் போன்ற தற்குறிகள் எல்லாம் இன்றைக்கு வீரப்பனாரை படம் போட்டு புகழ்கிறார்கள். சீமானுக்கு ஒரு விடயத்தை நான் பதிவு செய்கிறேன். மேட்டூரிலிருந்து குளத்தூர் வரை நீங்கள் இதுவரை 17 முறை வாக்கு சேகரிக்க சென்றீர்கள். அந்த போகிற வழியில்தானே மகத்தானம் போர் மறவர் வீரப்பனாருடைய கல்லறை இருக்கிறது. ஒரு முறையாவது அந்த கல்லறையில் போய் நீங்கள் ஒரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதுண்டா?
ஒரு மகளுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காரு நாம் தமிழர்.
அது எல்லாமே போலிகள். ஏன் வீரப்பனார் என்கிற பிம்பத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆகையால் வீரப்பனார் மகள் வித்யாராணியை பெற்றது மட்டும்தான் வீரப்பனாருடைய கடமை, வளர்த்தவர்கள் வேறு. ஆகையால் வீரப்பனாரை பற்றி புரிதல் அந்த குழந்தைக்கு இல்லை. என் மகள்தான். ஆனால் வீரப்பனாருடைய தத்துவம், வீரப்பனாருடைய கொள்கைகளை உள்வாங்காத என் மகள் வித்யாராணி இன்றைக்கு சீமான் என்கிற சில்லறையிடம் போய் அடிபணிந்து கிடப்பதுதான் வெக்கத்தில் வெக்கமாக இருக்கிறது. என் மகள் மாற வேண்டும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம்.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.